இந்த நிறுவனத்தில் இப்போ சமீபத்தில் ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த ப்ரோக்ராமோட பேர் forest genetic resource management conservation அப்படின்ட்டு. இந்த ப்ரோக்ராமில் என்ன பண்ணுறோம்னா, நாங்கள் நாற்பத்தி ஐந்து வகையான வன மரங்களை வந்து சர்வே பண்ணி கண்டெடுத்து அவங்களுடைய விதைகளை சேகரித்து இங்கே கொண்டு வந்து லேபில் அதை ப்ராசஸ் பண்ணி அதனுடைய முளைப்புத்திறன், அதனுடைய ஈரப்பதம், அதை எப்படி வந்து பா நீண்ட நாட்களுக்கு பாதுகாக்கலாம் இப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி இந்த விதைகளை கொண்டு வந்து நாங்கள் குளிர்ந்த வெப்பநிலையில் சேகரித்து வைக்கிறோம். அந்த வெப்பநிலையானது மைனஸ் இருபது டிகிரி செல்சியஸில் இருக்கும். இப்படி சேகரிக்க வைக்கிற விதைகள் வந்து எதுக்கு பயன்படும்னா, நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த மரங்களின் தே தேவை வந்தால் அந்த விதைகள் வனத்தில் இருக்கிறதோ இல்லையோ, நாளைய தினம் தேவை ஏற்படும் போது இந்த வங்கியிலிருந்து நாம் மீண்டும் எடுத்து அதை பயன்படுத்த முடியும். இந்த விதைகள் எப்படி எதற்கு தே நம்ம வந்து சேகரிக்கிறோன்னா, நிறைய மரங்களின் விதைகள் வந்து இன்றைக்கி இருக்கலாம், நாளைக்கு அதனோட பயன்பாடு என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அப்போது அந்த மரம் அங்கே இருக்குமா இருக்காதா, இல்லை அதை எதையாவது ஏதாவது ஒரு அசாதாரண நிலைக்கு உட்பட்டு அழிந்து விடக்கூட இருக்கலாம். இந்த மாதிரியான மரங்களை வந்து நம்ம வந்து ஃப்யூச்சரில் வருங்காலத்தில் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த சேகரிக்கிற இந்த முயற்சி. இது மாதிரி ஏற்கனவே வந்து விவசாயத்தில் நிறைய நெல் ரகங்கள், பயிர் வகைகள்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆனால் வனத்துறையில் வன மரங்களுக்கு இதுதான் முதன்மையான ஒரு முயற்சி. இந்த முயற்சி வெற்றி பெற எங்களுக்கு ஃபண்டு, அதாவது பண உதவி செய்வது Ministry of Environment and Forest and Climate Change, Government of India, கேம்பாங்கிற ஸ்கீம்லேருந்து எங்களுக்கு இதுக்கான ஃபண்டிங் வந்துட்டுருக்கு. அவங்களுக்கு எங்களுடைய நன்றி. தமிழ்நாடு, கேரளா, அந்தமான் இந்த மூன்று மாநிலங்களில் உள்ள மரங்களை தான் நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்து அங்கிருந்து விதைகளை கொண்டு வந்து சேகரித்து வைக்கிறோம். மரங்கள் வந்து நிறைய பயன்கள் அதுக்கு இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி எட்நூறு மரங்கள் வ மர வகைகள் மட்டும் இருக்குது. அதில் நமக்கு முழுமையாக தெரிஞ்சது வந்து நூறு டு இரநூறு மரங்களை பற்றின செய்திகள் தான் தெரியும். இது தெரியாத மரங்கள் நிறையாவே இருக்குது. அதனோட பயன்பாடும் நிறைய இதற்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயன்படும் ஃப்யூச்சரில். ஸோ இந்த நோக்கத்தில் இதனுடைய கண்டறிஞ்சு இதனோட ஆராய்ச்சியின் மூலமாக இதனோட பயன்களையும் மட்டுமல்லாமல் இதனோட முளைப்புத்திறன், இதனுடைய பேசிக் ரிக்குவயர்மெண்ட்ஸையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நாளைக்கு அதை வந்து திரும்பி உயிர்ப்பிக்க முடியும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் பண்ணுறோம். இது பண்ணும்போது இன்றைக்கி பயன்படாது இல்லாத நாளைக்கு ஒரு நாள் பயன்படும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த ப்ரோ ப்ரோக்ராம் நடத்தப்படுகிறது. இதை வந்து நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவோம். எது முதன்மையானது, ரொம்ப தேவைக்கு, ரொம்ப அது டேஞ்சரில் இருக்குது, இல்லைனா அதுக்குண்ட பயன்பாடு நிறையாவே அதுக்கு இருக்குது, மல்டி பர்பஸாக இருக்குது அப்படிங்கிற நெறி தெரிஞ்ச ஸ்கோரிங், அதாவது அதை வந்து ஒரு சின்ன ஒரு அலசல் பண்ணி அதுக்கு வந்து எல்லா துறையிலேருந்து செய்திகளை சேகரித்து அதன்படி தான் இந்த நாற்பத்தஞ்சு மரங்களை நாங்கள் இப்போ எடுத்துருக்குறோம். இது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஃப்யூச்சர்ஸ் ப்ரோக்ராம்ஸில் இனி வருங்காலத்தில் இன்னும் நிறைய மரங்களை நாங்கள் அதில் எடுத்துகிட்டு வருவோம் இந்த லிஸ்ட்டில். இதில் சில மரங்கள் அதற்கும் பயன்படுத்தக்கூடிய தன்மையுடையதாக இருக்கும். ஃபாடர்னு சொல்லுவோம், வைல்டு அனிமல்ஸ் ஃபாடர்ம்போம். இதுலேயும் சில மரங்கள் அந்த மாதிரியான ரகங்களை சேர்ந்ததாக இருக்குது. ஆனால் பொதுவாகவே வைல்டு அனிமல் கிராப் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வெளியே கொண்டு வந்து நட்டு வளர்த்துறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அது வேறு பயன்பாடு இருந்தால் தான் மக்கள் வந்து அதை விரும்புவாங்க. ஸோ அந்த மாதிரி மரங்கள் வந்து உள்ளேயே திரும்பி கொண்டு போய் நடுறதுக்கான முயற்சியில் நம்ம ஈடுபடுறதுக்கும் அந்த விதைகள் தேவைப்படும் இல்லையா, அதையே தான் நம்ம சேகரிச்சுட்டு இருக்கிறோம். அதில் இப்போது வுட் ஆப்பிள்னு சொல்லப்படுற விளாம்பழம் ஒரு யானைக்கு ஒரு நல்ல தீவன மரம். அந்த மரத்தினுடைய காய்களை வந்து யானைகள் உட்கொள்ளும். அது மட்டும் இல்லை, நாமளும் நம்மளுடைய தேவைக்கு அதனுடைய உட்கொள்வதற்காகவும் பூஜைக்காகவும் ஜூஸ் செய்வதற்கு மருத்துவ குணங்களுக்காகவும் அந்த பழங்களை நம்ம சேகரிச்சிருவோம். இந்த மாதிரி மரங்கள் என்ன ஆகுதுன்னா அதனுடைய விதைகள் வந்து அடுத்த ஒரு ஜெனரேஷன், அடுத்த ஒரு கன்றுகள் உருவாகிறதுக்கு அது கிடைப்பதில்லை, இரு இருப்பதில்லை. ஸோ இது மாதிரி இருக்கிற மரங்கள் சீக்கிரமாகவே அழிஞ்சு இருக்கிற மரங்கள் தான் இருக்குது. இனி ஃப்யூச்சரில் வருங்காலத்தில் இதுகள் இதனுடைய வாரிசுகள் உருவாவதற்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் போகுது. இந்த மாதிரி மரங்களுடைய விதைகளையும் நாங்கள் சேகரித்து வைக்கிறங்காட்டி நமக்கு இந்த நாளைக்கு என்னைக்கு தேவையோ அதுக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி யாராவது முன் வந்து வருவார்கள் அல்லவா, விவசாயிகள் எல்லாம் நாங்கள் பயிர் செய்கிறோம். இப்போ வந்து இந்த மாதிரி பழங்கள் நிறைய அறியப்படாத பழங்கள் எல்லாம் இப்போ மார்க்கெட்டுக்கு ரேட்டுக்கு வந்துருச்சு. விளாம்பழமே கிலோ நானூறுரூவாய்க்கு விற்கிது இப்போலாம். ஸோ அது வந்து இப்போ வந்து நம்ம விவசாயம் பண் பண்ணையம் பண்ணுறதுக்கெலாம் வந்து முன் வராங்க. ஸோ அந்த மாதிரியான இதுக்கு வந்து இந்த விதைகளை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இன்னொன்று பார்த்திங்கன்னா இன்னும் சில மரங்கள் பொதுவாகவே இந்த விதைகள் வந்து எண்ட் ப்ராடக்டாக இருக்கும் பாருங்கள். மர மர மரங்களின் ப்ராடக்ட் மருத்துவ குணங்கள் சாப்பிடுவதற்கோ அது போ உதாரணத்திற்கு நம்மளுடைய கடுக்காய், தாண்டிக்காய் இது மாதிரியான விதைகள் வந்து நம்ம வந்து மருத்துவத்துக்காக சேகரிக்கிறோம். இந்த மாதிரியான விதைகளும் அடுத்த ஜெனரேஷன் உருவாகிறதுக்கு அங்கே வந்து ஒரு வாய்ப்பு இல்லாமல் போகுது காடுகளில். ஸோ இந்த மாதிரியான விதைகள் எல்லாம் கூட இந்த நாற்பத்தி அஞ்சில் ஒரு ஸ்பீசிஸாக அதில் இருக்குது. இந்த விதைகளை பார்த்திங்கன்னா சுமார் ஒரு இருபது டு இருபத்தைந்து ஆண்டுகள் டார்கெட்டில் நாங்கள் பாதுகாக்கலான் இருக்கிறோம். மைனஸ் இருபது டிகிரிஸ் வெப்பநிலையில் வைக்கும்போது விதைகளின் முளைப்பு திறன் வந்து நீடிக்கப்படுகிறது. அதாவது அதனுடைய ஈரப்பதம் குறைக்கப்பட்டு குளிர் வெப்பநிலையில் வைக்கும்போது அதனுடைய ஆயுட்காலம் நீட்டிக்கப்படுகிறது. இந்த ஒரு நோக்க ஒரு பேசிஸில் தான் நாங்கள் வந்து இந்த விதைகளை வந்து சேகரிக்கிறோம். எல்லா விதைகளும் சேகரிக்க முடியாது. ஈரப்பதம் அதிகம் உள்ள விதை விதைகள் வந்து அதை ஈரப்பதம் குறையும் போது சில விதைகள் வந்து இறந்துவிடும். ஸோ அந்த மாதிரி விதைகளை வந்து நாங்கள் விதை வங்கியில் வைக்க முடியாது. வேங்கை, மருதமரம், கடுக்காய், தாண்டிக்காய், உசிலை, பாலை, எலந்தை, பனிவாகை, வன்னி, பொரசு, கருமருது, பாதிரி, சிலவாகை, வெண்தேக்கு, ஆற்று அரசு, மலைக்கொன்றை, மலபார் பிளாக்வுட்னு சொல்கிற டால்பர்ஜியா சிசாய்டிஸ், அப்புறம் கலர்ச்சி காய், வாகை, வாதநாராயணி, இது மாதிரி பல வகையான நாற்பத்தைந்து வகையான மர வகைகளை சேகரிக்கலான் இருக்கிறோம். இது எப்படின்னா, நாங்கள் வெவ்வேறு இடங்களுக்கு சென்று, வெவ்வேறு காடுகளில் சென்று இந்த மரங்கள் கூட்டங்களை ஆராய்ச்சி பண்ணி அங்கே இருக்கிற சிறந்த தாய் மரங்களை தேர்ந்தெடுத்து அங்கே இருக்கிற மரங்களினுடைய விதைகளை எடுத்துகிட்டு வந்து அதனுடைய சாம்பிள்ஸை நாங்கள் இங்கே வைக்கிறோம். இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதைகளும் ஒரு ஐந்து வகையான வெவ்வேறு காடுகளிலிருந்தாவது கொண்டு வந்து சேகரிக்கும் போது அதனுடைய மரபுத்தன்மை வந்து வேறுபடுங்கிற ஒரு கருத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறோம். இது ஃப்யூச்சரில் வந்து வெவ்வேறு மரபுத்தன்மை இருக்கும்போது அது வந்து ஒரு ட்ரீ இம்ப்ரூவ்மெண்ட், அதாவது ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு அதில் இருக்கிறதுக்கு இருக்குது. இந்த நோக்கத்தினாலையும் தான் நாம் நாங்கள் இந்த வேலையில் இறங்கியிருக்கிறோம்.